Nayanthara மற்றும் விக்னேஷ் சிவன் இந்த ஜோடியரோட குட்டீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் மற்றும் உலக் ட்வின்ஸ் பார்ப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஹாப்பி மொமெண்ட்டை வந்து விக்னேஷ் சிவன் ஷேர் பண்ணியிருந்தார். நானும் ரவுடி தான் மூவியில் வந்து தங்கமே சாங்க்கு அந்த ரெண்டு குட்டீஸும் சேர்ந்து ஐயோ ஐயோ அப்பப்பா அப்பப்பான்னு சொல்லிட்டு அதுக்கு வர மாதிரி சிங்க்குக்கு அழகாக பாடிட்டு இருந்தாங்க. தன்னோட அம்மா வர்றதையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வமாக அந்த வீடியோவில் வந்து அவங்க வந்து பார்க்குறதும் அதுக்கு திரும்ப அவங்க வந்து திரும்ப பாடுறதும் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. இந்த ஹாப்பி மொமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ணி விக்னேஷ் சிவன் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தார். இந்த மூவி தான் அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் வந்து மீட்டப் ஆகி லவ் பண்ணி அப்புறம் இப்போ அவங்களுக்கு ரெண்டு குட்டீஸும் இருக்காங்க. ஸோ அம்மா வந்து நடிக்கிறதும் அப்பாவோட டேரக்ஷனில் வந்த மூவி ரெண்டு குட்டீஸும் அதை என்ஜாய் பண்ணுறது ஒரு ஹோல்சம் ஃபேமிலியாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நயன்தாராவோட ரீசெண்டாக பயோபிக் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகி இருந்தது. நம்பர் 1ஆகவும் ரொம்ப நாளாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது ஒரு பயங்கர கான்ட்ரவர்சியாக போச்சு. தனுஷ் சார் வந்து கிளைம் பண்ணியிருந்தார் 10 crores கொடுக்க சொல்லி. ஏன்னா வந்து நானும் ரவுடி தானில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு சின்ன போர்ஷன் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு 10 செகண்ட்ஸ் வீடியோன்றதுனால இது பயங்கர கான்ட்ரவர்சியாக போய் இப்போ தான் வந்து இந்த நியூஸ் வந்து கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. நயன்தாரோட ஃபேன்ஸ் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? அவங்களோட பயோபிக் பார்த்துருந்தீங்களான்றது, அதாவது நயன்தாரா ஃபேரி டைல் அப்படின்னு அந்த ஒரு இதை வந்து கொடுத்துருந்தாங்க நெட்ஃப்ளிக்ஸில். நிறைய பேர் அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரிஸ் எல்லாத்தையும் பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.